அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களோட ராசிகளை கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோஸ் ரெடி ஆகிட்டு இருக்கு. எந்தெந்த ராசி வருதோ அந்தந்த ராசிக்கு மட்டும்தான் பலன் போடப்படும். ஸோ இதை வீடியோவை அடுத்த வீடியோ உங்கள் ராசிக்கு உண்டான வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அது லைஃப் ஃபுல்லாக, அதாவது 2025 கொண்டு போகிறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இன்றைக்கி பஞ்சாங்கத்தை எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்தீங்கன்னா 21.12.2024 மார்கழி மாதம் 6ஆம் தேதி சனிக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா சஷ்டி திதி பகல் 12:21 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சப்தமி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரம் மறுநாள் காலையில் 6:14 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து உத்திர நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி சஷ்டி விரதம் இருக்குது, மரண யோகம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அதாவது உத்தர நட்சத்திரத்தில் மரண யோகம் இருக்குது, அதுக்கு முன்னாடி சித்த யோகம் இருக்குது. முருக வழிபாடு செய்கிறது நல்லது. புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 6:26க்கும் சூரியன் மறைவு மாலை 5:48க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 7:45 முதல் 8:45 வரை இருக்குது. மாலை 5:15 முதல் 6 மணி வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் 10:45 முதல் 11:45 வரை இருக்குது. மாலை 9:30லேருந்து 10:30 வரைக்கும் இருக்குது. இப்போ ராகு காலம் பார்த்தீங்கன்னா 9:16 முதல் 10:41 வரை. இதில் பைரவருக்கு விளக்கு போடுறது நல்லதாக இருக்கும். யமகண்டம் பார்த்தீங்கன்னா 1:32 மதியம் முதல் 2:57 வரை இருக்குது. குளிகை எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 6:26 முதல் 7:51 வரைக்கும் இருக்குது. இப்போ சஷ்டி திதியில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலைக்கு சேரலாம், பசுமாடு, வீடு, வண்டி, வாகனம் வாங்கிறது, விற்கிறது அந்த மாதிரி செய்கிறது நல்லதாக இருக்கும். அதே மருந்து சாப்பிட ஆரம்பிக்கிறதும் மருந்து உற்பத்தி செய்கிறதும் நல்லதாக இருக்கும். அதாவது ஒரு மெடிக்கலுக்கு உண்டான ஒரு திதி தான் சஷ்டி திதி. பூர்ண குணமடைய இன்றைக்கி நான் திதி வந்து நல்ல உதவியாக இருக்கும். இப்போ பூர நட்சத்திரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கோள்களோட நவகிரக பாதிப்புகளால் ஏற்படுற பாதிப்புகளை சரி செய்கிறதுக்கு, அதை பரிகாரம் செய்கிறதுக்கும் உகந்த ஒரு நட்சத்திரம் பூர நட்சத்திரமாக இருக்குது. எழுத படிக்க, மாடு வாங்கிறதுக்கு, நோயாளிகளை குளிக்க வைக்க ஏற்ற நாளாக தான் இருக்குது. ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு அமைதி, ரிஷப ராசிக்கு வெற்றி, மிதுன ராசிக்கு விருத்தி, கடக ராசிக்கு வரவு, சிம்ம ராசிக்கு உயர்வு, கன்னி ராசிக்கு முயற்சி, துலாம் ராசிக்கு யோகம், விருச்சிக ராசிக்கு இரக்கம், தனுசு ராசிக்கு கீர்த்தி, மகர ராசிக்கு நன்மை, கும்ப ராசிக்கு சிநேகிதம், மீன ராசிக்கு உயர்வு. ஆக மொத்தம் எல்லா ராசிக்கும் ஒரு நல்ல ஒரு கலவையான நாளாக இருக்குது. கவனமாக கொண்டு போகிறது நல்லது. இப்போ மேஷ ராசிக்கு இன்றைக்கி ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா, இன்றைக்கி வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் உங்களோட சுறுசுறுப்பு இல்லாமல் செயல்படுற மாதிரி இருக்குது. வீட்டில் இருக்கிறவங்க உறவினர்கள் மூலிமா வீண் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் பணத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு கலந்து பலன்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயத்த செய்கிற மாதிரி செய்யறதுக்கு முன்னாடி யோசித்து செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை வந்து கவனமாக கொண்டு போகிறது நல்லது. வியாபாரத்தில் எதிர்ப்புகள் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. வேலை விஷயமா நீங்கள் வந்து பயணம் மேற்கொள்கிற மாதிரி இருக்குது. அது மூலிமா நல்ல ஒரு பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி சில விஷயங்கள் வந்து நெகட்டிவாகவும் இருக்குது. பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது. இன்றைக்கி வந்து பேசும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. வார்த்தைகளால் பிரச்சனை ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சவால்கள் நிறைஞ்ச மாதிரி தான் இருக்கும். நாள் சுமூகமாக இருக்க உங்களோட வேலைகளை திட்டமிட்டு முறைப்படி செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். தேவையில்லாத தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட மனநிலை வந்து தேவையில்லாமல் குழப்பமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தொணக்கிட்ட வெளிப்படுத்தாமல் நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. இன்றைக்கி பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சுமாராக தான் இருக்கும். அதை பார்த்து கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. விட்டு கொடுத்து போகிறதும் பணத்தை வந்து கவனமாக கையாளுறதும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எண்ணெய் சேர்க்காத ஆரோக்கியமான உணவை சாப்பிட்றது நல்லதாக இருக்கும். தேவையில்லாத ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு உடம்பை கெடுத்துக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. மேஷ ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய கலவையான ஒரு நாளாக இருக்குது. சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கும் கொஞ்சம் மந்தமான மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் எதுலேயும் ஒரு ஆர்வம் இல்லாமல் பிடிப்பு இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. புதிய தொழில் தொடங்குற முயற்சிகளில் சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் இன்னைக்கு வந்து பெருசாக சாதகமான பலனை எதிர்பார்க்காம மனசை வந்து உறுதியான வச்சுக்கிட்டு தைரியத்தோட இன்னைக்கு நாளை கொண்டு போகிறது நல்லது. முடிஞ்சால் ஓய்வு எடுக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. இன்றைக்கு நாளை சாதுரியமாக கையாள வேண்டியது கொஞ்சம் அவசியமாக இருக்குது. வேலையில் சிலருக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத உயர்வு கிடைக்கிறதுக்கும், சிலருக்கு சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையில் அதிகமான பணி இருக்கிற மாதிரி இருக்கும். தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. இன்றைக்கி உங்களோட வேலைகளை கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு காலையிலேயே உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிட்டிங்கன்னா நல்லதாக இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனையில் மாட்டுற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் ஈகோ இருக்கிற மாதிரி இருக்குது. அதை வளர்த்துக்காம முடிஞ்ச அளவுக்கு அன்பை கொடுத்து அன்பை வாங்கிறது நல்லது. உறவில் பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு மாலையில் ஒன்றா வெளியில் போனீங்கன்னா அது உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அதிகமாக இன்றைக்கி எதிர்பார்க்காதீங்க. வரவு இருக்கிறத வச்சு செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். வீண் விரயம் ஆகாமல் இன்றைக்கி பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பிரார்த்தனை இல்லைன்னா முறையான தியானம் செய்கிறது நல்லதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு பாசிட்டிவாக கொண்டு போக வேண்டிய ஒரு நாள். நெகட்டிவ் தாட்ஸ் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். கவனம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்னைக்கு வந்து எந்த ஒரு முயற்சியும் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரதுக்கு உண்டான நாளாக தான் இருக்குது. பசங்க அவங்களோட பொறுப்புகளை அறிஞ்சு நடந்துக்கிறதுனால மனசுக்கு உங்களுக்கு தெம்பாக இருக்கும். நாள் முழுக்க சந்தோஷமாகவும் சிறப்பாகவும் போக வாய்ப்புகள் இருக்குது. புதிய மனிதர்களை சந்தித்து அவங்களோட நட்பு கொள்வது இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கூட பிறந்தவங்களால குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நாளாக இருக்குது. வீட்டு தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு இந்த நாள் கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல பாராட்டுகள் கிடைக்கிற மாதிரி இருக்கும். வியாபாரத்துலேயும் லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு ஜாலியாக நாளை வந்து உங்கள் விருப்பப்படி கொண்டு போங்க. எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் நல்ல ஒரு பலனை தர மாதிரி தான் இருக்கும். பணியில் நேர்மறையான எண்ணத்தோடு செயல்பட்டு சாதனைகள் புரிகிற மாதிரி இருக்குது. பாராட்டுக்களும் பேரும் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்னைக்கு நாளை எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் நீங்கள் இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தனக்கூட இனிமையான தருணங்கள், இனிமையான அனுபவங்கள் நிறையவே இருக்குது. அனுபவிக்கிறதுக்கு ஜாலியாக இருங்க. மனசு விட்டு சந்தோஷமாக ரெண்டு பேரும் புரிதல் அதிகமாக்கிக்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. நட்பான அணுகுமுறை, இனிமையான வார்த்தைகள் சந்தோஷமான நாளாக உங்களுக்கு உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி பண வரவு நல்லாவே இருக்குது. குடும்பத்தோட வெளியே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமாக ஜாலியாக நீங்கள் நாளை என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். செலவுகளும் உங்களுக்கு திருப்தியாக தான் இருக்குது, குறைபாடு இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு சிறப்பான ஆரோக்கியம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தெளிவான மனநிலையோடு இருக்கனால நாள் முழுக்க உங்களுக்கு சாதகமாகவே போக வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு ஒரு ஏற்றமிக்க ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு வந்து குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. தொழிலில் கொஞ்சம் மந்த நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. பொறுப்புகள் காரணமாக செலவுகளும் தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா இருக்கும். நீங்கள் கேட்ட இடத்துல உதவிகள் வந்து கொஞ்சம் தாமதமாக தான் கிடைக்கிற மாதிரி இருக்குது. வேலையில் கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. உறவினர்கள் வழியில் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. அவங்க மூலிமா சில பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கலாம். இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுக்காமல் லேசாக எடுத்துகிட்டு போக வேண்டியதும் அவசியமாக இருக்குது. உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். எந்த விஷயத்தையும் நீங்கள் பொறுமையாக சிறப்பாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. கவனமாக செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் கொஞ்சம் நாளை சுமூகமாக கொண்டு போகிறது நல்லது. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. பொறுமையாக கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாளை கொண்டு போகும். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் முயற்சி எடுக்க வேண்டியதாக இருக்குது. தளராமல் செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து கொஞ்சம் புரிதலை அதிகப்படுத்துறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை செய்யுங்க. அப்போ தான் அவங்களும் உங்களை புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் மகிழ்ச்சியை ஊட்டுற வகையில் பேசி நாளை கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் செலவும் கலந்த மாதிரி தான் இருக்குது. திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா செலவுகளை கட்டுப்படுத்த முடியும். இல்லைன்னா வந்து கொஞ்சம் கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. விரயமாகிறோம் அப்படின்ற மாதிரி இருக்குது. பார்த்து பணத்தை பார்த்து கவனமாக கையாள வேண்டியது நல்லது. சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, சேமிப்பு குறையாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக பணத்தை சேமிக்கிற மாதிரி செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலையை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் செய்ய வேண்டிய கட்டாயம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி நீங்கள் ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல கொஞ்சம் ஆர்வம் காட்டுற மாதிரி இருக்குது. உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் இருந்தாலும் செலவுகளும் பிரச்சனைகளும் கூடவே இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு ரொம்பவும் சிறப்பாக இருக்குமான்னு பார்த்து கவனமாக கொண்டு கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி உங்ககிட்ட தன்னம்பிக்கையும் உறுதியும் அதிகமாக இருக்க வேண்டியது. மனசை தெளிவாக வச்சுக்க பிரார்த்தனை செய்கிறதும் தியானம் செய்கிறதும் உதவியாக இருக்கும். இன்றைக்கி அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிற முயற்சிகளில் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி சுப காரியங்களில் இருந்த தடைகளும் விலகி கொஞ்சம் சாதகமாக போகிற மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி சில விஷயங்களில் கூட பிறந்தவங்களும் பசங்களும் இன்றைக்கி உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறது மனசுக்கு கொஞ்சம் தெம்பாக இருக்கும். இருந்தாலும் கலவையான நாள் தான், கவனமாக கொண்டு போக வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வேலையில் பொறுத்தளவுக்கு கொஞ்சம் உங்களோட அதிகமான பணிகள் காரணமாக உங்களுக்கு மும்முரமாக வேலைகளை செய்கிற மாதிரி இருக்குது. உங்கள் சுய மோட்டிவேஷன் காரணமாக பணிகளை கரெக்டாக செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கரெக்டாக திட்டமிட்டு தவறுகள் எதுவும் நடக்காமல் செஞ்சிட்டிங்கன்னா போதும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அது மகிழ்ச்சியை பாதிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு துணை கூட இருக்கும் போது மனசை தெளிவாகவும் அமைதியாகவும் வச்சுக்கிட்டு அவங்க கூட பழகிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கையில் இருக்கிற பணம் கவனமாக பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. முறையாக திட்டமிட்டு செலவு செய்கிறது சிறப்பாக இருக்கும். இல்லைனா வந்து வீண் விரயம் ஆகிற மாதிரி இருக்குது. பார்த்து கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி ஆரோக்கியத்தை பொறுத்த அளவுக்கு உஷ்ணம் கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்குது. கிளைமேட்டிக் சேஞ்சஸ்னால ஹீட்டால் பாதிப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. அதிகமாக நீர் பருகிறது நல்லது. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு கொஞ்சம் கலவையான ஒரு நாள் தான் இருக்குது. ஆனாலும் சாதகமாக பலன் கிடைக்க முயற்சி செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு வரவுக்கு மீறிய செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத மருத்துவ செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. குடும்பத்துக்குள்ளேயும் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல அதிகாரிகளோட கெடுபிடிகள் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாள் முழுக்க மனசை அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வச்சுக்கிறது நல்லது. ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் மண்டையில் போட்டு குழப்பிக்காமல் ஒவ்வொரு விஷயமா யோசித்து அதை முடிக்கிறது நல்லது. மனசுக்குள்ளே வரதை நடக்கிறத ஏற்றுக்கிறது நல்லதாக இருக்கும். பொறுமையாக இருக்கிறது நல்லது. நீங்கள் உங்களோட குறைகளை கடவுள்கிட்ட இன்னைக்கு கோயிலுக்கு போய் சொன்னீங்கன்னா நல்ல பலன்களை பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. மனைவி வழியில் கொஞ்சம் சாதகமான பலன்கள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கிற மாதிரி தான் இருக்கும். முடிஞ்சால நாள் வந்து சாதகமாக கொண்டு போக முயற்சி செய்கிறது நல்லது. வேலையில் பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட பொறுமையாக அவசியமாக இருக்குது. அனுசரித்து போகிறது நல்லது. அதே மாதிரி வேலையில் முழுக்க மூழ்கிடாமல் இன்றைக்கி நாளை சிறப்பாக திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல பிணைப்பை உருவாக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. நல்லதை மட்டும் எடுத்துக்கொண்டு நெகட்டிவாக தவிர்த்துருங்க. அவங்கள புரிஞ்சுக்கிட்டு நடந்தீங்கன்னா நாள் உங்களுக்கு இன்றைக்கி சந்தோஷமாக போக வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த முக்கிய முடிவும் பணம் சம்மந்தமாக எடுக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது கட்டாயமான பொறுப்புகள் இருக்குது, கவனம். ஆக மொத்தம் கன்னிராசிக்கு பண விஷயத்துலேயும் ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நாள் முழுக்க அமைதியாக போக வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு சுறுசுறுப்பான நாள், ஆரோக்கியமான நாள், குடும்ப உறவுக்குள்ளேயே நல்ல ஒரு ஒற்றுமையும் சந்தோஷமும் இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி செழிப்பான நாளாக இருக்கும். செய்யக்கூடிய காரியங்களில் எல்லாமே மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்குது. நல்ல ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு இன்னைக்கு நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. இன்னைக்கு ஒரு பூ மாதிரி புத்துணர்ச்சியாக ஜாலியாக உங்களை நீங்களே சிறப்பாக உணரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கும் நல்லாவே இருக்குது, கவலை இல்லை. குடும்ப உறவுகளுக்குள்ளே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கிற மாதிரி இருக்கும். வீட்டில் பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை விஷயமா தொழில் விஷயமா பயணம் போகிற வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் இணையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. நாளை சரியாக பயன்படுத்திக்கிங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலைகளை குறித்த நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி இருக்குது. அதன் மூலிமா நல்ல ஒரு பாராட்டும் பேரும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களுக்கு உங்களோட செயல்கள் பலருக்கு முன் உதாரணமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்ல ஒரு உணர்வுகளை உற்சாகமாக சந்தோஷமாக பகிர்ந்துக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் ஜாலியாக இனிமையாக இன்றைக்கி நாளை கொண்டாட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பொருளாதார நிலை திருப்திகரமாகவே இருக்குது. கையில் இருக்கிற பணமே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். நல்ல ஒரு விருப்பத்தோடு செலவு செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறந்த ஆரோக்கியம் இருக்குது. உங்களோட பாசிட்டிவ் எண்ணங்கள் உங்களோட ஆரோக்கியத்தை திடமாக வச்சிருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாள் கொண்டு போகும். ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு செழிப்பான ஒரு நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள் வழியாக எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துலையும் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சிறப்பான நாள். உங்களோட விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட தன்னம்பிக்கை உங்களுக்கு வெற்றியை தேடி தர மாதிரி இருக்கும். இன்னைக்கு வியாபாரத்தில் வந்து புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அது மூலிமா லாபம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கடன் பிரச்சனை இன்னைக்கு குறைக்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. தெளிவான மனநிலை இருக்கிறதுனால முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு இந்த நாளை உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஜாலியாக இந்த நாளை அனுபவிக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளை மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் செய்கிற மாதிரி இருக்குது. கடினமான பணிகளை கூட ஈஸியாக செஞ்சு முடிக்கிற மாதிரி இருக்கும். உற்சாகத்தோட உங்களோட வேலைகளை செய்கிறனால தெளிவான மனநிலை உங்ககிட்ட இருக்குது. அதனால் நீங்கள் திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு நல்ல பேரை பெற்று தர மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நேர்மறையான அணுகுமுறை, மனசை விட்டு பேசுவீங்க. நேர்மையாக இருக்கிறதெல்லாம் சொல்லி ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு அன்பு மலரக்கூடவும் புரிதல் அதிகமாகும். நாளை வந்து பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. கூடுதல் அதாவது அடிஷ்னல் வேலை செய்கிறனால உங்களுக்கு அதிகமான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பணம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சேமிக்கிறதுக்கும் இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி மகிழ்ச்சியான மனநிலையோடு இருப்பீங்க. அதனால் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. விருச்சிக ராசிக்கு ஒரு தெளிவான மனநிலை, ஏற்றமான ஒரு நாளாக இருக்குது. சில நல்ல விஷயத்துக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக அமைய வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் சோர்வும் ஒரு பதட்டமும் உங்ககிட்ட இருக்கிற மாதிரி இருக்குது. மனசுக்குள்ளே ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல் ஏதோ ஒரு சோம்பல் உங்ககிட்ட இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்களால் வீண் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. குடும்பத்துக்குள்ளேயும் தேவையில்லாத வாக்குவாதங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கணும்னா எந்த ஒரு விஷயத்தையும் சகஜமாக எடுத்துகிட்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். பதட்டப்படுறதை தவிர்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலையில் பார்த்திங்கன்னா வேலை பளு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி தெய்வீக ஈடுபாடில் நல்ல ஒரு பலன் கிடைக்கிற ஒரு நாளாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பிரார்த்தனையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறது இன்றைக்கி உங்கள் நாளில் அமைதியை கொடுக்குற மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி மனசு ஒருமித்து நேர நேரத்துக்கு உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். திட்டமிடல் இதுக்கு அவசியமாக இருக்கும். தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. நீங்கள் செஞ்ச வேலையை ஒரு முறைக்கு 2 முறை சரி பார்க்கறதும் நல்லதாக இருக்கும். இல்லைன்னா தவறுகளை செஞ்சுட்டு திரும்ப உங்களோட வேலைகளை செய்கிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல பேச்சுவார்த்தை மூலிமா ஒருவருக்கொருவர் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும். 2 பேருக்குள்ளேயே இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளை தீர்த்துக்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. அவங்களோட கருத்துக்கு மரியாதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கும் நாள் வந்து இனிமையாக போக வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அதிகமாக பணத்தை எதிர்பார்க்க வேண்டாம். இருக்கிற பணத்தை கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி பயனுள்ள விஷயங்களுக்கு செலவு செய்கிறது நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகளை செலவு மூலியமாக பண்ணிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எண்ணெய் இல்லைன்னா காரம் இல்லாமல் வீட்டு சாப்பாடு சாப்பிட்றது நல்லது. நேரத்துக்கு சாப்பிட்றது நல்லது. பதட்டம் காரணமாக கால்களில் தொடைகளில் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. உடற்பயிற்சி செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி காலையிலேருந்து கொஞ்சம் குழப்பத்தோடு இருக்கிற மாதிரி இருக்குது. அடுத்தவங்கள நம்பி எந்த ஒரு விஷயத்தையோ இல்லைன்னா பணத்தையோ கொடுக்காம இருக்கிறது நல்லது.
கடனை வந்து கொடுக்கறதும் தப்பு, வாங்குறதும் இன்றைக்கி தவிர்க்கிறது நல்லது. அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருந்தாலே போதும், பிரச்சனைகள் இல்லாமல் நாளை கொண்டு போக முடியும். நீங்கள் தலையிட்டு அது உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிற மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கி பெருசாக எந்த ஒரு சாதகமான பலனும் எதிர்பார்க்காதீங்க. மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு என்ன செஞ்சாலும் அது நல்லதாக இருக்கும். அப்போ தான் குழப்பங்களை தீர்க்க உதவியாக இருக்கும். நீங்கள் செய்கிற செயல்கள் காரியங்களில் எல்லாமே கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். பின்விளைவுகள் யோசித்து செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கவனமாக இருக்கிறது நல்லது. வேலைகளில் தவறுகளோ இல்லைனா எதுவும் இடையூறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்க முடியும். இன்றைக்கி வேலை அதிகமாக தான் இருக்குது. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நட்பாக அன்பாக பாசமாக பேசி பழக வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அவங்கள புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா நாள் உங்களுக்கு கொஞ்சம் அமைதியாக போகும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பெருசாக எதுவும் முதலீடோ இல்லைன்னா கொள்முதலோ பண்ணாமல் செலவுகளையும் கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. பணத்தை கொஞ்சம் சிறப்பாக நிர்வகிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியமான உணவு இன்றைக்கி சாப்பிட்றது நல்லது. செரிமானம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படாமல் பார்த்துக்கிறதுக்கு நேரத்துக்கும் நல்ல ஒரு சத்தான உணவும் சாப்பிட்றது நல்லது. ஆக மொத்தம் மகர ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு உங்களுக்கு முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு அளவில் மனசும் புத்தியும் தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். காலையிலேயே மகிழ்ச்சி தர செய்திகள் வந்து சேர்ற மாதிரி இருக்குது. உங்களோட பிரச்சனைகள் தீர கூட பிறந்தவங்க இன்றைக்கி உதவியாக இருக்கிறது மனசுக்கு தெம்பாக இருக்கும். இன்றைக்கி தைரியம் உறுதியும் உங்ககிட்ட அதிகமாகவே இருக்குது. அது மூலிமா நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமாகவே உங்களுக்கு முடிகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு நாளாக கரெக்டாக கொண்டு போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். புதிய பொருட்கள் வாங்குறதுல இன்றைக்கி நிறைய வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் மூலிமா நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கிற மாதிரி இருக்கும். சுப காரியத்தில் நல்ல ஒரு ஏற்றமான பலன்கள் இருக்குது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட நட்போடு இருந்தீங்கன்னா ஜாலியாக இருக்கும். உங்களோட திறமையை பயன்படுத்தி உங்கள்கிட்ட இருக்கிற செயல்களை வேலைகளை திறமையாக செஞ்சு நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அன்பான அணுகுமுறை, நட்பான அணுகுமுறை 2 பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு சிறப்பான உறவு நிலையை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மாலையில் ஒன்றா போனீங்கன்னா அது வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதன் மூலிமா எந்த ஒரு பிரச்சனையும் பேசி தீர்க்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிப்பு அதிகமாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் நல்ல ஒரு திட்டமிட்டு சேமிச்சிங்கன்னா சந்தோஷமான திருப்தியான மனநிலை இன்றைக்கி பணத்தில் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. உங்ககிட்ட உற்சாகமும் ஆற்றலும் நல்லா இருக்குது. ஆரோக்கியத்தை பராமரிக்க இந்த நாள் உதவியாக இருக்கும். ஆக மொத்தம் கும்பராசிக்கு செழிப்பான சிறப்பான நாளாக இருக்குது. ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடைசி ராசி மீன ராசி. உங்களுக்கு பணவரவு இன்னைக்கு தாராளமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நீண்ட நாட்களாக வராத கடன்கள் கூட இன்னைக்கு வசூலாகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். இன்றைக்கி எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட திறமைகளை நீங்களே உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தன்னம்பிக்கையோட இன்னைக்கு நாள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றிக்க இந்த நாள் பயன்படுத்திக்கிறது நல்லது. வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு வெளியூர் பயணங்களால் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். பெரிய மனிதர்களோட அறிமுகம் இன்னைக்கு உங்களுக்கு எதிர்காலத்துக்கு ரொம்பவும் உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த நாளை காலையிலேருந்தே கரெக்டாக என்னெல்லாம் செய்யணும்னு முடிவு எடுத்துட்டிங்கன்னா அது மூலிமா உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கடினமான வேலைகளையும் இன்றைக்கி ஈஸியாக செஞ்சு முடிக்கிற மாதிரி தான் இருக்குது. அது மூலிமா உங்களோட பணியாற்றும் முறையை பார்த்து பாராட்டும் பேரும் பெறா மாதிரி இருக்கும். நல்ல ஒரு ஊதிய உயர்வுக்கும் எதிர்காலத்துக்கு உண்டான பதவி உயர்வுக்கும் இந்த நாள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தொடக்கூட சுவாரஸ்யமான விஷயங்களை, தேவையான விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டு குடும்பத்தோட எதிர்காலத்துக்கு வளர்ச்சிக்காக ஆலோசனை செஞ்சு நாளை வந்து சந்தோஷமாக கொண்டு போகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் இன்றைக்கி நல்லாவே இருக்குது. மனசை விட்டு சில காரியங்களை விஷயங்களை பேசி முடிவு பண்ணுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணம் அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதை உங்களோட சுய தேவைக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. திருப்தியான மனநிலை, சந்தோஷமான நிலை இன்றைக்கி உங்களுக்கு சேமிப்பும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த குறைபாடும் கிடையாது. தெளிவான மனநிலை இருக்கிறதுனால ஆரோக்கியமும் இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். ஜாலியாக நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மீனராசிக்கு ஒரு ஏற்றமிக்க ஒரு நாளாக இருக்குது. சந்தோஷமாக ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுங்கள்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி வர வர வீடியோஸ் பார்க்குறதுக்கும் உதவியாக இருக்கும். அடுத்த 2025க்கு உண்டான பலன்கள் ரெடி ஆகிடுச்சு. அதை வந்து இப்போ ரெக்கார்டிங் போயிட்டுருக்கு. அதை எடிட் பண்ணி போட வேண்டியது மட்டும்தான் விஷயமா இருக்குமே தவிர, யார் யாரெல்லாம் எந்தெந்த ராசி சொல்கிறீங்களோ அந்த ராசிக்கு உண்டான பலன்கள் மட்டுமே போடப்படும். வியூவர்ஸ் அதிகமாக அதிகமாக இன்னமும் சில புதிய விஷயங்களை செய்யறதுக்கு உகந்ததாக இருக்குது. லைவ் டெலிகாஸ்ட் போடுறதுக்கு யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்குது, வரதுக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அதை முயற்சி செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.